இருபத்தோரு நாளில் உடல் எப்படி மாற்றம் அடைந்திருக்குது, குறிப்பாக தொப்பை பார்த்துருவாங்களா? ஸோ எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளுடைய தொப்பையை இப்போ பவுனமாக அளக்க போகிறாங்க, பார்த்துக்குங்க. தொப்புள் மேலே கரெக்டாக தொப்புள் மேலே வரணும், திரும்ப இல்லாமல். இங்கே வைங்க பார்ப்போம், கையெடுங்க. ஸோ முப்பத்தி எக்குன்னா முப்பத்தி ஏழு இருக்குது. ஸோ நார்மலாக இருக்கிற வகுறு இங்கே பாருங்க, எக்காமல் ஊதாமல் கேஷுவலாக வைக்கிறது எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி தள்ளுங்க, மக்கள்கிட்ட காமிச்சுக்கலாம். இந்த பக்கம் தள்ளுங்க. இங்கே பாருங்கள், கரெக்டாக இந்த டயர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டயர் மேலே வச்சுருக்கோம். ஸோ எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணாதுக்கு முன்னாடி இப்போ இங்கே பாருங்கள், இந்த சைடு சதம் மேலே வச்சுருக்கோம். கரெக்டாக இருக்கான்னு பாருங்க, பின்னாடி எல்லா பக்கமும் கரெக்டாக இருக்குங்களா?
ம் கரெக்ட் கரெக்டாக.
ஸோ இதுதான் வந்து எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி எம்டி ஸ்டமக், ஓகேங்களா? ஸோ கரெக்டாக முப்பத்தி ஆறு இருக்குது மக்களே. எவ்வளோ இருக்குது? Thirty six. நல்லா நோட் பண்ணிக்கங்க. எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு இருக்க ஒர்க் அவுட்டெல்லாம் பண்ணுவாங்க, அது ஒன்று காட்டுறேன். அடுத்து லைவ் போடுவேன், அந்த லைவ்லேயே அளந்துட்டு எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிப்பேன், ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம முப்பத்தி ஆறு இருக்குது, நோட் பண்ணிக்கங்க. ஸோ நம்மளுடைய டார்கெட் சிக்ஸ் பேக் வைக்கல முப்பத்தி ஒன்று முப்பது அது வரைக்கும் வரணும். முப்பது டு முப்பத்தொன்று வந்தால் தான் நம்ம சொல்கிற மாதிரி ஃப்ளாட் ஸ்டமக் நம்ம கொண்டு போக முடியும். இன்றைக்கி இருபத்தோரு நாள் தான் ஆகுது, சாரி இருபத்தோரு நாள் முடிஞ்சு இருபத்தி ரெண்டாவது நாள் ஆகுது. ஸோ இன்னும் நம்மளுக்கு முந்நூற்றறுபத்தஞ்சு நாளில் இருபத்தி ரெண்டு ஒரு நாள் தான் முடிஞ்சிருக்குது. இனி வேறு லெவலில் சம்பவம் பண்ணி நம்ம குறைச்சிக்கலாம். ஸோ இருந்தாலும் நிறைய பேர் என்ன அளந்து காட்டுங்கன்னா இப்போ எவ்வளோ இருக்குன்னு கேட்டீங்க. ஸோ உங்களுக்காக இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இருக்குது தேர்ட்டி சிக்ஸ். தள்ளுங்க, இப்போ பார்த்துங்க, தேர்ட்டி சிக்ஸு வைக்கிறேன், ஓகேங்களா? பின்னாடி தெளிவாக பார்த்துக்குங்க. கீழே அதான் கீழே இருக்கா மே மேலே இருக்கான்னு வருமா? கரெக்டாக இது இந்த தொப்புளுக்கு நேராக தானே இருக்குது.
ம் நேராக தான் இருக்கு.
ம் தொப்புளுக்கு நேராக தானே இருக்குது.
ம் ம்.
இங்கே பாருங்க, தொப்புளுக்கு நேராக தான் இருக்குது thirty six. Okay, so six pack வச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்குங்க. ஏற்கனவே தையில் நாற்பத்தொன்னுலேருந்து முப்பத்தி மூணு வரைக்கும் வந்தோம். இப்போ மறுபடியும் கேப் விட்டதில் மூணு இன்ச்சு தொப்பை ஏறி இருக்குது, தின்னு தின்னு தின்னதில். ஸோ இங்கே வரைக்கும் நம்ம ஏற்கனவே குறைச்சி காண்பிச்சிருக்கிறோம் எட்டு இன்ச் நாற்பத்தெட்டே நாளில். அப்போ பியூர் வெஜ்ஜு நல்லா நோட் பண்ணுங்கள். அப்போ நம்ம பியூர் வெஜ்ஜிலிருந்து குறைச்சோம். இப்போ பண்ணி காட்டுறது நான்வெஜ்ஜு கிஜ்ஜு எது இது எல்லாத்தையும் புட்டி தட்டி லேப்பிட்டு குறைக்க போகிறோம். ஸோ தேர்ட்டி சிக்ஸ் இப்போ இருக்கிறது. இன்னத்த டேட்டு ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த், சுதந்திர தினம்லாம் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேங்களா? அடுத்த வருஷம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துருவோங்களா? தேர்ட்டி சிக்ஸ் நோட் பண்ணிக்கங்க. இனி நான் அடுத்து லைவில் ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு லைவ்லையுமே அளந்து காட்டிட்டு ஒர்க் அவுட் பண்ணுறேன். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லைவ்லேயே முடிச்சதுக்கப்புறம் அளந்து காமிச்சிட்டு இதே மாதிரி எடுத்து போடுற வருஷத்துல எடுத்துக்கிறேன். ஏன்னா இவனுங்களை நம்ப முடியாத மக்களை, டவர் சரியாக விட மாட்டேங்கிறானுங்க. ஃபைவ் ஜி தான் பேர், நடு ரோட்டில் பிச்சை எடுங்கிறக்கு போதையாக வெளியே வந்து வச்சு வைக்கிற அம்மா தாயேன்னு ஃபைவ் ஜி ஒழுக்கமாக விட மாட்டேங்கிறானுங்க. கேட்டால் ஃப்ரீ அன்லிமிட்டெடு வெங்காயங்கிறானுங்க, காசை மட்டும் ஏற்றிக்கிறானுங்க. சரி அதை விடுங்க, அதை நம்ம பேசி ஒரு பிரயோஜனம் இல்லை. தலையெழுத்து எப்படியோ அப்படி தான் நடக்கும். இப்போ நம்ம அடுத்த இதை பார்க்கலாம். இதுக்கேற்ற மாதிரி உணவு இருக்குதுங்க, அதையும் பார்க்கணும். புதிதாக நிறையா பேர் கூப்பிடுறீங்க, என்னை கூப்பிட வேண்டிய அவசியமே இல்லை, எல்லாம் இங்கே இலவசமாக இருக்குது. இந்த மாதிரி தொப்பையை நீங்களும் குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா அடுத்தடுத்து வர்ற காணொலிகளை யூடியூப்லேயும் சரி ஃபேஸ்புக்லேயும் சரி தொடர்ந்து பாருங்கள். விருப்பம் இருந்தால் உங்கள் சுய விருப்பத்தின் பேரில் நீங்களே செஞ்சு பலன் பெற்றுக்குங்க. ஸோ இங்கே வாங்க, பவுனம்மாவும் இப்படி வாங்க, இந்த பக்கம் வாங்க, பிரேமில் தெரியுங்க. பெண்களுக்கானது அறுபத்தி நாலு வயதில் இவங்களும் வந்து ஒர்க் அவுட் செஞ்சு காமிச்சிட்டு இருக்காங்க. இவங்களோடது எல்லாமே எடுத்து போடுற வெர்ஷனாக மெயின் வீடியோவாக ரீல்ஸாக எல்லாம் இருக்குது, பார்த்துக்குங்க. தொப்பையை குறைக்கிறதுக்கு இவங்க செய்கிறதும், மூட்டுக்கு செய்கிறதும், வெரிகோசைனுக்கு செய்கிறதும், ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான ஆயிரத்தி இரநூறு மூச்சுக்கள் குரு வித்தையை இவங்க செய்கிறதுன்னு எல்லாமே இருக்குது. அறுபத்தி நாலு வயதில் பவுனம்மா ஆரோக்கியமாக இருக்க என்னென்ன குரு வித்தை செய்கிறாங்க, குரு வைத்திய உணவே மருந்து பவுன் ஃபுட்ஸுடைய பாரம்பரிய முறையில் வீட்டிலேயே தயாரிச்சுக்கிறாங்க, தற்சார்பு சுயசார்பு வாழ்க்கையின் மூலங்கிறதெல்லாம் இருக்குது. அதையெல்லாம் உங்களுக்கு தனித்தனியாக புரிய வைக்கிறதுக்கும் பவுனம்மாங்கிற ஃபேஸ்புக் ப்ரொஃபைல் இருக்குது, பவுனம்மாங்கிற யூடியூப் சேனல் இருக்குது, பவுன் ஃபுட்ஸுங்கிற யூடியூப் சேனல் இருக்குது, ஜெம்சி பவுன் ஃபுட்ஸுங்கிற ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, நிறையா இருக்குது. ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க நான் அப்பப்போ டேக் பண்ணிகிட்டே வருவேன், ஏதாவது ஒன்று ஷேர் பண்ணிட்டு வரையில் பார்த்தா தெரியும், மேலே நம்மளுடைய பிராண்டுகளுடைய பேர் இருக்கும். நம்ம பிராண்டை தவிர வேறு எதையும் நான் நம்மளோட ப்ரொஃபைலில் ஷேர் பண்ண மாட்டேன், பேர் வேறையாக இருந்தாலுமே. இப்போ உதாரணத்துக்கு பவுன் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்ன்னு இருக்கும், அது நம்மளோட இதுதான், சரிங்களா? ஸோ ஜெம்சி மார்க்கெட்டு அதெல்லாம் உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே ஜெம்சிங்கிற பேரில் வரும். யூடியூப்பில் நான் நம்மளோட சேனலோட ஹோம் பேஜ்லேயே கீழே வரிசையாக இணைச்சிருப்பேன், எல்லாத்துலேயும் போய் எல்லோரும் இணைஞ்சிக்குங்க. சொல்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கணும். நீங்கள் முழுதாக பலன் பெறணும்னா இந்த ஒரு ப்ரொஃபைலு ஒரு யூடியூப் சேனல்லேருந்து பிரயோஜனம் இல்லை. நான் உருவாக்கி வைத்திருக்கிற அத்தனையிலும் இணைஞ்சிக்கணும். அப்போனா தான் முழு பலனை பெற முடியும். அதுவும் உங்கள் சுய விருப்பம் தான், யாரையும் கட்டாயப்படுத்த போகிறதில்ல. கேள்வி கேட்ட சகோதர சகோதரிகள் எல்லா பக்கம் போய் இணைஞ்சிக்கங்க. இப்போ எல்லா சேனல்லையும் லட்சக்கணக்கில் உருவாக்குங்க. நன்றி, வணக்கம் மக்களே.